ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமே விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. ஸோ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம சேனலில் கொழுக்கட்டை ரெசிபி போடலைன்னா எப்படி? ஸோ இதுக்கப்புறம் இந்த வீக் ஃபுல்லாக நம்ம வந்து கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நான் வந்து தேங்காய் பால் கொழுக்கட்டையிலிருந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்து வந்து நம்ம கொழுக்கட்டை ரெசிபிலாம் பார்க்கலாம். ஸோ இந்த தேங்காய் பால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க ஒரு கப் பச்சரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவு பிசைகிறதுக்காக தண்ணி வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி எவ்வளோ சூடு இருக்கணும்னா கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்கணும், அதாவது வெது வெதுப்பாக இருக்கணும். சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. டைரெக்டாக கை வச்சிங்கன்னா சூடு இருக்கும். மாவில் வந்து தண்ணி சேர்த்த உடனே சூடு வந்து அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல ஒரு ஸ்பூன் வச்சு ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு கலந்து விடும்பொழுது லைட்டாக நமக்கு வந்து சூடு குறையும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கையால் பிசைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஓரளவு வந்து கரெக்டான தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இருக்கும். ஒரு கப் அளவு மாவுக்கு அரை கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஸ்பூனில் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து கையால் பிசைஞ்சிக்கலாம். சூடு ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. கை வச்சு மிக்ஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு இலக்கமாக இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருந்தால் லைட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா டம்ளரில் வந்து கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நீங்கள் வந்து இது போல் உதுத்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க முதல்ல. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக உதுத்து விட்டு பிசைஞ்சு விட்டதும் தண்ணி எல்லா பக்கமும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நம்ம மாவு கலந்து விட கலந்து விட அது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ இது போல் இப்போ வந்து நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கையால் உருண்டை பிடிக்கிற மாதிரி நீங்கள் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் இது போல் உருண்டை பிடிக்கிறது மாதிரி. நம்ம கொழுக்கட்டை பிடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் பிசையும் பொழுதே நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அளவு வந்து நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கட்டிகளை உதுத்து விட்டுடுங்க. உதுத்து விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறதில்ல, இதுவே கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும், அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்காக தண்ணி ரொம்ப விட்டு நீங்கள் பிசைஞ்சிடாதீங்க. நம்ம இதை வேக வைக்கும் பொழுது எல்லாம் கரைஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. நம்ம பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறதில்ல, நம்ம டைரெக்டாக வந்து தேங்காய் பால் சேர்த்து வேக வச்சுடுவோம். ஸோ இந்த அளவுக்கு தான் மாவு இருக்கணும்.
இது போல் சின்னதாக ஒரு மாவு எடுத்து நீங்கள் உருண்டை பிடிச்சு பார்த்தீங்கன்னா உருண்டை கணக்காக வரும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து மாவை உதுத்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் சேர்க்கும் பொழுது இந்த மாவோட பச்சை வாசம் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் நெய் சேர்க்குறேன். ஸோ அதே போல் விரிசல் இல்லாமல் நல்லா வந்து நமக்கு அந்த உருண்டைகளில் வெந்து வரும். சாப்பிடும் பொழுதும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மாவு வந்து நான் பிசைஞ்சிட்டேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். லைட்டாக விரல் வச்சு அழுத்தினாலே நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இது போல் நீங்கள் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவு ரெடி பண்ண உடனே நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க.
நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா மாவு மேலே வந்து ட்ரை ஆகிடும். ஸோ உடனே வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு டிசைனாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டிசைனாக நீங்கள் வந்து உருட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவெல்லாம் நான் வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். அதே போல் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு குறைவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். வெல்லம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெல்லம் வந்து முழுமையாக கரையிறோம். அது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்தில் வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சா போதும். இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு கெட்டியான தேங்காய் பால் அரை கப் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு கைப்பிடி தேங்காய்க்கு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் பால் அரைச்சாச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து முதல் பால். இதை வடிகட்டிட்டு மறுபடியும் நம்ம இந்த தேங்காயை அரைச்சி எடுக்க போகிறோம். ரெண்டாவது பால் அதுதான் கொதிக்க வைக்கிறதுக்காக நம்ம எடுக்கிற ரெண்டாவது தேங்காய் பால். இப்போ முதல் தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் இந்த தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இதை மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த தேங்காய் பாலை வேறு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கோம். ஸோ அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அரை கப் தண்ணி விட்டுட்டு அரை கப் ரெண்டாவதாக தேங்காய் பால் எடுத்து வச்சோம் பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கோங்க.
ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. தேங்காய் பால் கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அதே போல் தேங்காய் பால் பார்த்திங்கன்னா பொங்கி வரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா பொங்கி கீழே போக வாய்ப்பு இருக்குது.
பாருங்கள், தேங்காய் பால் வந்து நல்லா கொதிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப ஹார்டாக கலந்து விட்டிங்கன்னா கொழுக்கட்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ லைட்டாக மட்டும் ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பாருங்கள். லைட்டாக கலந்து விட்டு நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். அதுவே கரெக்டான பதம். கொழுக்கட்டை வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்கிற இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் கலந்து விடுங்க. ரொம்ப ஹார்டாக போட்டு கலந்து விட்டுடாதீங்க. இது போல் லைட்டாக மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. அரிசி மாவை சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. தேங்காய் பால் வந்து தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம இந்த அரிசி மாவு சேர்க்குறோம் பாருங்கள். அதை சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்கும் பொழுது நல்லா வந்து திக்காயிரும். இப்போ வந்து நல்லா வந்து கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் துருவலும் ரெண்டு ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஏலக்காய் சேர்க்குறோம். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. கூடவே சுக்குப்பொடி இருந்தால் அதையும் கூட சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி சுக்குப்பொடி இல்லை, நான் அதனால் ஏலக்காய் மட்டும் இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நமக்கு தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க ப்ராசஸ் ரொம்ப பெருசாக தெரியும். ஆனால் நம்ம செய்யும் பொழுது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த தேங்காய் பால் கொழுக்கட்டை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சோம் பாருங்கள், அதை வந்து இந்த கொழுக்கட்டையோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ வீட்டில் செஞ்சோம் அப்படின்னு யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.